ஸோ கைஸ், எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சாரி கேட்குறேன். ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப sorry. Welcome to travel Tasquad. கிட்டத்தட்ட இன்றைக்கி டே வந்து ஜூன் டுவெண்ட்டி ஒன். ஸோ நாளைக்கு நம்ம தளபதி சாரோட பர்த்டே. ஸோ வந்துட்டு சும்மா எக்ஸைட்மெண்ட்டாக போயிட்டுருக்கு இந்த டே எல்லாமே. பட் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸாக இல்லை, ஒரு சிக்ஸ் மந்த்தாக நம்ம ரெகுலராக வீடியோஸ் கொடுக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டு டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஸோ இப்போ ஜூன். ஸோ இந்த நாள் வரைக்குமே நம்ம ரெகுலராக வீடியோஸ் கொடுக்கல. ஃபஸ்ட்டு நம்ம ட்ராவலிங் போனோம்ல தமிழ்நாடு ஃபுல்லாகவே. ஸோ அப்போ வந்து ரெகுலராக வீடியோஸ் ஃபைவ் ஓ கிளாக் ஒரு வாரத்தில் ஏழு நாள்னால் குறைஞ்சபட்சம் ஏழு நாள் வீடியோ கொடுத்துருந்தோம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஷார்ட்ஸாக கொடுத்துருவோம். அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் பட் இப்போ அந்த ஒரு சிக்ஸ் மந்த்தாகவே மாதத்துக்கு ஒரு அஞ்சாறு வீடியோ வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக அதுவும் காணான்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லா தப்பும் என்னோட மேலே தான் இருக்குது. ப்ராப்பராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம், ப்ராப்பராக செயல்பட்டுட்டு இருந்தோம். பட் இந்த டைமில் இந்த நாளில் நம்ம ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. எல்லாத்துக்கும் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். இனி ஷார்ப்பாக ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் இந்த வீடியோ ஃபைவ் தேர்ட்டிக்கு ரீச் ஆகும். ஸோ அதே மாதிரி எல்லா நாளுமே ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்கு நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து ட்ராவலிங் ஃபுட்டு இருக்கும். மற்றபடி எனக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷனான விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்ட்ட ஷேர் பண்ணுவேன். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு விளாகிங் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஒரு விளாகிங் என்ன பண்ணலாம் கேட்டுட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து நான் வயலில் வீட்டு வேலை கொஞ்சம் இருக்கிறதுனால ஸோ இப்போ நம்ம திருச்சி ஏரியா சரௌண்டிங் ஃபுல்லாக வீடியோஸ் ஷூட் பண்ண போகிறேன். ஸோ அப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கலான்ட்டு இருக்கோம், கிவ் அவே. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் ஃபாலோவர்ஸ்க்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா, இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா, ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா, ஸோ வாரத்துக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு கிவ் அவே மாதிரி கொடுக்க போகிறோம். ஸோ அகெயின் வந்து வாரத்துக்கு ஒரு டாஸ்க் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ வந்து நம்ம ஏதாவது ஒரு இடத்துல ரேண்டமாக ஒரு சில இடத்துல கேம் மாதிரி பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே பிளான் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு டூ வீக்ஸில் எல்லாமே சக்ஸஸாக ரன் பண்ணி கொண்டு போய் நம்ம சேனல் கண்டிப்பாக கொண்டு போய் கொடுத்துருவோம். நம்ம சேனலை இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணியிருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. So இனிமேல் நீங்கள் கொடுக்க சப்போர்ட்னால தான் என்னால் இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் ஸ்டெப் போக முடியும், இன்னும் எஃபர்ட் கொடுக்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு என்னோடய ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னு இன்ன வரைக்குமே எனக்கு தெரில. மைண்ட் ஃபுல்லாக பிளாங்காக இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நான் ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று செய்யணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் வச்சா மட்டும் தான் என்னால் செய்ய முடியும். ஸோ அகைன் என்ன பேசுகிறேன்னு தெரியல, நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன். சரி, ஓகே. இன்னொரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட நல்லா ஒரு அழுத்தமாக சொல்லிக்கிறேன். ஸோ எதுக்காக நம்ம ட்ராவலிங் ஸ்டார்ட் பண்ணோம், எதுக்காக நம்ம ட்ராவலிங் பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போ எதுக்கு நம்ம ட்ராவலிங் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, எல்லாமே ஒன்றுக்காக ஒன்று, ஒன்றுக்காக ஒன்று அப்படி தான். இது நம்ம வந்து சேவ் வாட்டர் சேவ் ட்ரீ கான்செப்டை தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிக்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட் கவர் பண்ணி எல்லா டிஸ்ட்ரிக்ட் நம்மளால் முடிஞ்ச அளவு மரக்கன்று வச்சு அதுக்கு நம்ம எது பார்த்துக்கிறாங்களோ கேட்டு அவங்களுக்கு தான் மரக்கன்று வச்சுருக்கோம். ஸோ அந்த மாதிரி நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவு மரக்கன்று வச்சு நம்மளோட பூமி தாய் கொஞ்சமாக கொஞ்சம் கூலிங்காக வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஸோ வந்து இப்போ கொஞ்சம் இந்த சீசன் வந்து வெயில் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் போன சீசன் அளவுக்குலாம் இந்த சீசன் வெயில் கிடையாது. போன மே மந்த் மாதிரி கிடையாது. ஒரு நாலு நாள் வெயில் அடிக்கும், ஒரு அஞ்சு நாள் மழை பெய்யும். ஸோ அந்த மாதிரி ஓரளவு பிரச்சனை இல்லாமல் இந்த இந்த சீசன் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த நம்ம சம்மர் வந்து ஓரளவு ஈஸியாக மூவ் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் சம்மர் நமக்கு என்ன பண்ணணும் எனக்கே தெரில. ஸோ அந்தளவு இருக்குது.
ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் ப்ராப்பராக வீடியோ வருமானு கேட்டிங்கன்னா வரும். டாஸ்க்கும் இருக்குது, கிவ்அவே எல்லாமே இருக்குது. அருண் எல்லாம் சொல்லிட்டேன், ஏதாவது புதுசாக சொல்கிறான்னு கேட்காதீங்க. ஸோ நம்ம சேனலில் இப்போ ஒரு கேமரா அல்லது வந்து ஒரு கோப்ரோ, ஸோ ரெண்டு விஷயம் வச்சுட்டு இருக்கேன். ஒரு கேமரா வாங்கலாமா இல்லை கோப்ரோ வாங்கலாமா, த்ரீ சிக்ஸ்டி இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி வாங்கலாமா, ஸோ யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நாளில் கண்டிப்பாக ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வாங்கிட போகிறோம். ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கினவே கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவேன். அப்புறம் மாமா இப்போ ரீசெண்டாக கார் வாங்கியிருந்தார். ஸோ அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணவே இல்லை. ஸோ அதுவும் இப்போ இன்னும் ஒன் டூ டேஸில் அதுவும் அப்லோட் ஆயிரும். அப்புறம் வேறு என்ன, இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஒரு அக்கா பொண்ணு எங்கே அக்கா பொண்ணுக்கு வந்து இந்த கூப்பணி நடுவில் ஃபங்க்ஷன் பண்ணோம். ஸோ அந்த வீடியோஸ் இருக்குது, அதுவும் எடுத்து வச்சுருக்கோம். நான் அதுவும் பண்ண முடியல. ஸோ அதுவும் கொஞ்சம் நாள் அப்படியே கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில வீடியோஸ் தான் எடுத்து இருக்கோம், பட் ஆனால் நான் எதுவும் பண்ணாமல் அப்படியே வச்சிட்டோம். ஸோ அதுவும் உங்களுக்கு போய் அடுத்து கொடுக்க போகிறோம். ஸோ அகைன் வந்து ஓகே நீ இதெல்லாம் சொல்லிட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன்னு கேட்டால், ஸோ இனிமேல் நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட் பிளாக் இருக்கும்போது டிஃப்ரெண்ட் டைப்பாக நம்ம சேனல்ஸாக இருக்கட்டும், ஒரு சேலஞ்சிங் எல்லாம் பண்ண போகிறோம். ஸோ டைமிங்கில் நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறேன். பட் எல்லாமே கீப் it up. கொஞ்சம் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் அப்படியே அப்டேட் பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப நாள் லென்த்தாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப முடிஞ்சதான் பார்த்துட்டே இருக்கேன் உங்களால். ஆனால் எதுவுமே உருப்படியாக சொல்கிற மாதிரி நினைக்காதீங்க. பட் எல்லாமே ஒரு விஷயத்துக்காக ஒரு விஷயம் தான் அது. இனி நம்ம சேனலில் ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் ஒவ்வொரு அர்த்தமாக இருக்கும், ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதா இருக்கும், ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் நம்ம கண்டிப்பாக கொடுத்துட்டு இருக்க போகிறோம். அப்புறம் இன்னொரு டூ டேஸில் நமக்கு ஒரு வேண்டியப்பட்டவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும். பட் அதையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். லாஸ்ட் டைம் நம்ம மச்சானுக்கு ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணோம். ஸோ அது மாதிரி இந்த வருஷமும் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சிடலாம். அப்புறம் இந்த ஜூன் மாதம் வேறு என்ன பண்ணியிருக்கோம், வேறு எதுவும் பண்ணல. லாஸ்ட்டு லாஸ்ட்டு ஜூனில் வந்து இது மட்டும் தான் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இந்த மந்த் வந்து நம்ம சென்னை போகிற விளாக் ஒன்று இருக்குது. ஸோ சென்னை வந்து நம்ம பஸ்ஸில் போய் விளாக் கொடுத்துருக்கேன், ட்ரெயினில் போய் விளாக் கொடுத்துருக்கேன், அடுத்து பைக்லேயும் போயிட்டு வந்துட்டேன். வேறு எதில் போகலான்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சென்னை போகிறோம், அது எதில் போகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அது மாதிரி பண்ணிடலாம். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப thanks. Again நம்ம சேனலை யாராவது பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. Bye taste cards, bye.